வணக்கம். இதில் வந்துட்டு என்ன சொல்ல வந்தேன்னா, மற்றவங்களுடைய அந்த ஒரு இந்த கண் திருஷ்டின்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்போ இந்த கண் திருஷ்டி, அந்த ஒரு நெகட்டிவ் ஒரு வைப் இதெல்லாம் வந்துட்டு நம்மளை பாதிக்குமா, இல்லை அந்த மாதிரி வந்துட்டு இது இருக்கிறவங்களால அதே மாதிரி அந்த மாதிரி வந்து அவங்க இருக்கிறவங்களால நமக்கு ஏதாவது தீங்கு வருமா, அது ஒன்று. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அந்த ஒரு அந்த ஒரு ஒரு பலம் சொல்லுவாங்க இல்லையா, ஒவ்வொரு ப பர்சனுக்கிட்டேயுமே ஒரு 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 ஆன்மீக வந்துட்டு ஒரு ஆற்றல் இருக்கும், ஒரு அந்த சோலுடைய வந்து ஒரு பவர் இருக்கும். அந்த பவர் வந்துட்டு முக்கியமாக வந்துட்டு லேடிஸ்கிட்ட வந்துட்டு இருக்குது. ஏன்னா அவங்க வந்துட்டு அவங்க தான் வந்துட்டு இந்த அந்த பூஜை விஷயங்கள்லாம் வந்து வீட்டில் பார்த்துக்கிறதுனால அவங்கக்கிட்ட அந்த விஷயம் அந்த ஒரு பவர் வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி அந்த போ நம்ம வீட்டு பெண்கள் வந்துட்டு மற்ற வீட்டுக்கு போகிறதுனால அந்த அந்த ஒரு அந்த ஒரு பவர் வந்துட்டு அந்த ஒரு இறையாற்றல் வந்துட்டு அவங்க வந்து அவங்க வந்து எங்கே போகிறாங்களோ அங்கே வந்துட்டு போ போகுமா, அதே மாதிரி அவங்களுக்கு வந்து வந்து ஒரு லாஸாக இருக்குமா, அந்த மாதிரி மற்ற வீட்டுக்கு போகிற பெண்களுக்கு வந்து ஒரு லாஸாக இருக்குமா அதெல்லாம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் வந்து இப்போது வந்து சொல்லலான்ட்டு இருக்கேன். இப்போனா இது வந்து என் நான் எனக்கு நான் வந்துட்டு கேள்விப்பட்ட வரைக்கும் நான் வந்து படித்த பார்த்த விஷயங்கள்லேருந்து நான் சொல்கிறேன், அப்படிலாம் கிடையாது சரிங்களா. இப்போது நல்ல ஒரு நல்ல வந்துட்டு ஒரு ஒரு மனசு வந்துட்டு இருக்குது அப்படின்னா அந்த ஆப் ஆப்போசிட்டில் வந்துட்டு இருக்கவங்கள வந்து ஒரு எவ்வளோ வந்து ஒரு நெகட்டிவாக ஒரு பேடாக இருந்தால் கூட அது நம்மளை வந்துட்டு வந்து ஒரு அஃபெக்ட் பண்ணாது. ஏன்னா நாம் வந்துட்டு அவங்க அவங்க நல்லா இருக்கணும், நம்ம வந்துட்டு அவங்கள வந்து அவங்கள வந்து வந்து நம்ம வந்து ப்ளெஸ் பண்ணுறோம் இல்லையா, அவங்களுக்காக நம்ம வந்துட்டு நம்ம வந்து வேண்டும் பொழுது அவங்களுடைய நெகட்டிவ்ஸ் வந்துட்டு நம்மகிட்ட வந்துட்டு சேராது சரிங்களா. நம்ம அவங்கள அவங்கள வந்து அவங்களுக்காக நம்ம ப்ரே பண்ணுறோமோ இல்லையோ, ஆனால் நம்மளுடைய அந்த ஒரு பாசிட்டிவ் ஒரு இது வந்துட்டு அது வந்து நம்மக்கிட்ட தான் வந்துட்டு இருக்குமே தவிர அது வந்து அவங்களுக்கு வந்துட்டு போய் வந்து ஒரு நல்லதை தான் வந்து பண்ணுமே தவிர அதே மாதிரி அவங்களுடைய ஒரு நெகட்டிவ் இது வந்து நம்மளை வந்துட்டு அவங்க வந்து நமக்கு வந்துட்டு ஒரு தீங்கு வந்துட்டு ஒன்றும் பண்ணாது சரிங்களா. அது ஒன்று இருக்குது. அதே மாதிரி நான் ஒரு நெகட்டிவ் பர்சனுடைய அவங்களுடைய மைண்டு வந்துட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு வந்து ஒரு ஒரு என்ன சொ ஒரு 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 க கண்டாமினேட்டடாக இருக்கும் இல்லையா, அவங்களுடைய அவங்களுடைய சோல் வந்துட்டு வந்து ஒரு ரொம்ப வந்துட்டு வந்து ஒரு ஒரு பியூரிட்டியாக வந்துட்டு இருக்காது.
இல்லைங்களா? அப்படி இருக்க அப்படி இருக்கும் பொழுது அவங்க அவங்களாலேயே அவங்களால அவங்களுக்கே வந்துட்டு நல்லது செய்துக்க முடியாது. அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் நல்லதும் சரி, அவங்களுக்கு கெட்டது மட்டும்தான் வந்துட்டு அவங்களுக்கு அவங்களுக்காக அவங்க செய்துக்க முடியும் இந்த மாதிரி உள்ள ஒரு பர்சனால். அப்படிக்கும் பொழுது அவங்க வந்துட்டு மற்றவங்கள வந்துட்டு வந்து நம்ம வந்து ஒன்றும் செய்ய முடியாது, சரிங்களா? நம்ம அது வந்துட்டு வந்து ஒரு கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வந்துட்டு நம்ம வந்து எந்த வீட்டுக்கு போகிறோமோ அங்கே போயிடும் அங்கே போ அங்கே போயிடும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க இல்லையா? அப்படிலாம் வந்து கிடையாது. ஏன்னா நம்ம வந்துட்டு போகிறோம் அப்படின்னா ஓகே, அவங்க வந்து நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் நம்ம வந்துட்டு எல்லாமே வந்துட்டு எல்லா பீப்புள்ஸுமே எல்லா மனிதர்களுமே வந்துட்டு இருப்பாங்கன்னு நினைப்பாங்க. இப்போ நம்மளும் நம் நம் நம்ம வந்துட்டு நம்ம ஒரு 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 வீட்டுக்கு வந்துட்டு போகும்போது அவங்களும் நல்லா இருக்கணும்னு தான் நம்ம நினைப்போம் இல்லையா? அதனால் நான் வந்துட்டு நம்ம நம்மக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த ஒரு பவர் வந்துட்டு அவங்க வந்து அவங்கக்கிட்ட போயிடுச்சு போயிடு போயிடும் அப்படிங்கிறதுலாம் வந்துட்டு ஒரு இது கிடையாது. அப்படி போனால் அப்படி அப்படி இந்த மாதிரி இருந்தால் கூட நாலு பேர் வாழ வை வாழ வைச்சோம் அப்படின்னா அந்த புண்ணியம் கர்மாக்கள் மூலமாக நம்ம நம்ம நல்லா இருப்போம், நம்ம ஃபேமிலிஸ் வந்துட்டு நல்லாயிருக்கும் இல்லையா? அதுதான் வந்துட்டு ட்ரூத்து இல்லைங்களா? அதனால் நான் நம்ம நாலு பேருக்கு வந்து ஒரு நல்லது செய்யறதுனால நமக்கு தான் நல்லது இல்லையா? நம்முடைய வந்து அந்த புண்ணிய கர்மாக்கள் எல்லாம் வந்து இன்னும் அதிகமாக தான் ஆகுமே தவிர குறையாது. சரி, நம்முடைய எண்ணங்கள் தான் நமக்கு எல்லாமே. நம்முடைய எண்ணங்கள் நம்ம நாம் போ நாம் வந்து நினைக்கும் பொழுது நான் நல்லது செய்திருக்கேன், என்னை நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு நினைக்கும் பொழுது அவங்களுடைய வந்து மற்றவங்களுடைய எந்த ஒரு தாட்டுமே நம்மளை வந்துட்டு ஒன்றும் செய்ய முடியாது இல்லைங்களா? அதுதான் வந்துட்டு வந்து ஒரு உண்மை இல்லையா? அதனால் அந்த நீங்கள் அந்த மாதிரி வந்து ஒரு குட் தாட்டம் இருக்கும் பொழுது அதெல்லாம் யாராலையுமே வந்துட்டு ஒன்றும் செய்ய முடியாது. அப்படிலாம் போகாது. அப்படிலாம் வந்துட்டு வந்து அவங்க வீட்டுக்கு போயிடும், நம்ம எந்த எங்கே எந்த எந்த வீட்டுக்கு போகிறோமோ அங்கே போயிடும் அந்த புண்ணிய கர்மாக்கள், அந்த புண்ணியம் அப்படி அப்படி போயிட்டு அவங்க அவங்க வாழ்ந்தால் கூட அவங்க நல்லா இருந்தால் கூட அந்த புண்ணியம் நமக்கு தானே இல்லைங்களா? நமக்கு தான் நல்லது, சரியா? நமக்கு தான் நல்லது. நான் அவங்களுடைய அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு தான் வந்துட்டு அது நீ எது எவ்வளோ தான் நீங்கள் வந்து ஒரு இது இது இருந்தாலும் அவங்களுடைய எண்ணங்கள் இப்படி தான் உங்களுக்கு வந்து ஒரு வாழ்க்கை வந்துட்டு அமைமே அமைமே தவிர உங்கள் உங்களுடைய புண்ணியத்தை வச்சு அவங்க எத்தனை நாள் வந்து அவங்க வந்து வாழ்ந்து வாழ்ந்துட முடியும் சொல்லுங்கள்? இப்படிலாம் வந்து இது நினைக்கிறதுல அது அவசியம் இல்லை இல்லையா? அதனால் இதில் நீங்கள் கவனமாக வந்துட்டு இருக்கலாம். அப்படிலாம் நம்ம வந்து ஒரு கெட்ட ஒரு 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 நெகட்டிவ் இது வந்து நம்மக்கிட்ட வந்து இருக்குது, அல்ல அவங்கக்கிட்ட இருக்குது அப்படின்னா அதுக்கு தான் அவங்க வந்துட்டு நம்ம வந்துட்டு கவலைப்பட வேண்டிய தவிர ஒரு குட் தாட் உள்ள பீப்புள்ஸ் வந்துட்டு எப்பயுமே அவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு நல்லதாக தான் நடக்கும். ஏன்னா அந்த ஒரு எனர்ஜி இது சொல்கிறாங்க இல்லையா, அந்த அந்த எனர்ஜி வந்துட்டு அப்போ தான் வந்துட்டு நம்மளை நம்மளை வந்து கேதர் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த ஃப்ரைடே அன்னைக்கு வந்துட்டு இப்போ வந்து யார் கூடயும் வந்துட்டு வெளியே போ மற்ற வீட்டுக்கு போகிறது, அதே மாதிரி வந்து மற்ற கூட வந்துட்டு ஃபோனில் பேசுகிறது, இதெல்லாம் கூட நமக்கு வந்துட்டு ஒரு ஒரு அந்த ஒரு இறையாற்றலுடைய இது வந்து குறையும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது, சரிங்களா? அப்போ நீங்கள் கூட நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, இப்போது வந்து நாலு பேர் வந்துட்டு வீட்டுக்கு வந்து வராங்கன்னா, அந்த ஃப்ரைடே அன்னைக்கு வராங்கன்னா அவங்க எல்லாருக்குமே நம்ம வீட்டை வந்துட்டு விளக்கி வந்து ஏற்றிட்டு அது அது நம்ம வந்துட்டு அந்த குங்குமம் வந்து நம்ம வந்து கொடுப்போம் இல்லையா? குங்குமம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம தான் நீங்கள் போகணும் அப்படின்ட்டு நம்ம வந்துட்டு அவங்க வந்துட்டு சொல்லுவோம் இல்லையா? அப்போது வந்து என்ன என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த இறை ஆற்றல் வந்துட்டு நம்ம வந்துட்டு எப்பயுமே மற்றவங்களுக்கு கொடுக்க வந்து நம்ம வந்து கொடுக்க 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 வந்து நமக்கு பெருகும், சரிங்களா? அதுதான் வந்து உண்மை. அதே இப்போது ம அந்த மங்கள பொருட்கள், அதே மாதிரி இந்த அதில் வந்து நிறைய விஷயம் சொல்லுவாங்க இல்லையா? அதே இந்த தெ இந்த தெய்வீக விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நாலு பேருக்கு நம்ம கொடுக்கும் பொழுது தான் அது வந்து அப்படியே வந்து அபரிமிதமாக அது வந்து நம்மக்கிட்ட வந்து சேரும், சரிங்களா? அதனால் நம்ம வந்து இதுக்கெலாம் நம்ம வந்துட்டு கவலைப்படணும்னு நமக்கு வந்து அவசியம் இல்லை. நம்ம மனதை தான் நம்ம வந்துட்டு நல்லா வந்துட்டு வந்து வச்சுருக்கோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த இறையாற்றலுடைய ஒரு நேரடி தொடர்பு நம்ம இருக்கிறதுனால நம்மளுடைய தேவைகள் வந்து எல்லாமே நம்ம வந்து ஃபுல்ஃபில் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதனால தான் நான் வந்துட்டு சொல்கிறது.